ரைட். இறை சக்தி அதிகரிக்க, இறை சக்தினா மற்ற கடவுளாக கூட இருக்கலாம், நம்மளை காத்து ரட்சிக்கும் கடவுள்கள் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. நம்ம கூப்பிட்ட குரலுக்கு வர்றது, அதோட வழிமுறை என்ன அதையும் பார்த்துருவோம். நான் நிறைய பேர்த்துக்கு ரிசர்வ் சொன்னேன், சார் இந்த கோயில் குளத்துக்கு இடம் வாங்குறாங்கன்னா ஒரு திரு காணிக்கையாவது கொடுங்க, கட்டடம் பண்ணுறாங்கன்னா சிறு தொகையாவது கொடுங்கம்பா. ஒரு யமதர்மன் ஒரு மனிதனோட உயிரை எடுக்கணும்னா கூட குலதெய்வ பர்மிஷன் இல்லையே நடக்காது. இது கூட கர்ம வினையெல்லாம் வரும். அந்த கர்ம வினைங்கிறது இப்போ விட்டுருவோம். அப்போ இந்த விஷயம் இல்லாமல் நடக்காது. அந்த தெய்வம் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரும். அந்த தெய்வத்தை பற்றி பேசுவோம். ரைட். இந்த தெய்வம் பார்த்திங்கன்னா பொதுவாகவே உங்கள் ராசிக்கு கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வர தெய்வம் காவல் தெய்வமாக இருக்குது. ஏன்னா ஒன்றும் இல்லை, சனியை ஆக்டிவேட் பண்ணுறோம், 9ஆம் பாவம் தான் ஆக்டிவேட் பண்ணுறோம். அது நடந்து வர வர என்ன ஆகும்னா, ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டான குலதெய்வ அனுகிரகம் அதிகரிக்க, குலதெய்வம் அனுகிரகம் தான் இன்னும் அதிகரிக்கணும் அதுக்கு. ரைட். இறை சக்தி அதிகரிக்க, இறை சக்தினா மற்ற கடவுளாக கூட இருக்கலாம், நம்மளை காத்து ரட்சிக்கும் கடவுள்கள் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. நம்ம கூப்பிட்ட குரலுக்கு வர்றது, அதோட வழிமுறை என்ன அதையும் பார்த்துருவோம். மகாலட்சுமி கடாட்சங்கள் நிச்சயமாக நம் வாழ்வில் இந்த பூமிலோகத்தில் வர அனைவருக்கும் தேவை. அதாவது பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை. இந்த முறையை பயணம் பண்ணால் நமக்கு எல்லா வகையும் இந்த உலகம் பண்ணலாம், பாவ புண்ணியங்கள் அனைத்தும் பண்ணி பார்த்துடலாம். ரைட். இந்த ரிஷபராசியை பற்றி பார்ப்போம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல ஒரு ராசி குலதெய்வ அனுகிரகம்னு 5ஆம் பாவம், பூர்வ புண்ணிய சம்மந்தப்பட்டது எல்லாமே 5ஆம் பாவம், 5க்கு உண்டான கிரகங்கள், அதோட தன்மைகள். இப்போ இந்த ராசியில் ஒரு ஃபஸ்ட்டு டவுட்டை கிளியர் பண்ணிட்டு போயிடும். ஒரு டவுட் வரும், சார் நான் ரிஷப ராசி ஒவ்வொருத்தரும் ஒரு குலதெய்வம் வருமே. நான் சொல்கிறது பொது பரிகாரம், எந்த குலதெய்வம் வந்தாலும் அதுக்கு இந்த விஷயம் பொருந்தும். ரிஷபராசிங்கிறது நில தத்துவங்க. அப்போ ஒரு கோயில் ஒரு வழிபாட்டு முறையில் அனுகிரகம் பார்க்கணும்னா தீப வழிபாடு வரும், நடைப்பயணங்கள் மூல அனுகிரகம் கிடைக்கும், மந்திரங்கள் ஒழிப்பதன் மூலம் வரும், அபிஷேகத்தின் மூலம் வரும். இந்த 4 தத்துவத்திலாம் பண்ண முடியும். அப்போ இது நிலத்தத்துவம். அப்போ நம்ம குலதெய்வ கோயிலுக்கு கட்டடம் சம்பந்தப்பட்ட குலதெய்வம் கோயில் திருப்பணிக்கு உதவுதல், அல்ல அங்க பிரதேசமாக நடந்து செல்லுதல், நடைபாதை அமைத்து கொடுத்தல், இது மாதிரி நிலம் சம்பந்தப்பட்ட ஏதோ ஒன்றுக்கு செஞ்சால் நிச்சயமாக வரும். நான் நிறைய பேர்த்துக்கு ரிசர்வ் சொன்னேன், சார் இந்த கோயில் குளத்துக்கு இடம் வாங்குறாங்கன்னா ஒரு திரு காணிக்கையாவது கொடுங்க, கட்டடம் பண்ணுறாங்கன்னா சிறு தொகையாவது கொடுங்கம்பா. ஒரு சிலருக்கு அன்னதானம் அது வேறு, ஒரு சிலருக்கு வந்து யாக பூஜைக்கு பணம் கொடுப்பாங்க, இது மெத்தடு வேறு. பட் உங்களுக்கு கட்டடம் சம்மந்தப்பட்டது, செங்கல் சிமெண்ட்டு உங்களால் சிறு உதவி குலதெய்வ சம்மந்தப்பட்டது செஞ்சுவாங்க. இதுதான் குலதெய்வத்தை வசீகரிக்கும் முறை. உங்களுக்கு அருளணும்னா கூட உங்கள் ராசி கட்டம் பர்மிட் பண்ண முடியாது. இறைவன் எல்லாம் ஒன்று தான், நம்ம பெற்றுக்கிற தன்மை இருக்கணும் இல்லையா? சூரியன் அனைவருக்கும் ஒரே வெளிச்சம்தான். அது மாதிரி இந்த மெத்தடில் தான் பார்க்கணும். இன்னும் இதை பற்றி பேசுவோம். பொதுவாக உங்களுக்கு இங்கே குலதெய்வ அனுகிரகம் கிடச்சிட்டா நம்ம வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா அனைத்து சுகம் கிடச்சிருங்க. இன்னல்கள் எல்லாம் விலக்கி நல்லவை கொண்டு வரது இவங்க தான். ஒரு யமதர்மன் ஒரு மனிதனோட உயிரை எடுக்கணும்னா கூட குலதெய்வ பர்மிஷன் இல்லையே நடக்காது. இது கூட கர்ம வினையெல்லாம் வரும். அந்த கர்ம வினைங்கிறது இப்போ விட்டுருவோம். அப்போ இந்த விஷயம் இல்லாமல் நடக்காது. நம்ம அனுபவிக்கிற அனைத்து சுகதுக்கங்களுக்கும் குலதெய்வ அனுகிரகம் உண்டு. அப்போ முதல் மொட்டை அடிக்கிறது எல்லாமே உண்டு. ரைட். இப்போ இந்த நிலம் சம்மந்தப்பட்ட பொதுவாக குலதெய்வம் சம்மந்தப்பட்ட கோயிலுக்கு அடிக்கடி பயணம் சென்று வருதல். நான் நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு திருப்பதிக்கு நடந்து செல்ல நிறைய பேர் ரிஷபராசிக்காரர்களுக்கு அந்த தத்துவத்திலேயே வேறு எந்த கோயில் போனாலும் என்னென்னா திருப்பதி அடிக்கடி நடைபயணமாக சென்று வர இவங்களுக்கு அந்த அஞ்சாம் அதிபதி புதன் அதோட தன்மையை அதிகரிக்க உண்டு. பெருமாள் கோயிலுக்கு நிலம் கொடுத்தல், இல்லை கோதானம் பண்ணுதல், அகத்திக்கீரை கொடுத்தல், பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுக்கறதுலாம் இந்த ராசிக்கு தான் செட் ஆகும். மற்ற பேர் எல்லாம் கொடுப்பாங்க, நடக்குமான்னு கேட்டால் இவங்களுக்கு தான் நடக்கும். எல்லாமே இறைவன் வசியம்தான். அகத்திக்கீரை தானம் கொடுத்தல். அப்புறம் கோயிலுக்கு பார்த்திங்கன்னா பால் சம்மந்தப்பட்ட ப்ராடக்ட் கொடுத்துட்றது, தானமாக கொடுக்குது. பால் சம்மந்தப்பட்ட ஒரு அளவுக்கு வேலை செய்யும். ரைட். இப்போ இந்த விஷயத்தில் பண்ணிட்டு வர வர நிச்சயமாக இருக்கும். நீங்கள் ஒரு பெருமாள், உங்கள் பெருமாள் விஷ்ணு இந்த அவதாரத்தை வீட்டு அருகில் இருக்கிற ஒரு கோயிலை கெட்டியாக பிடிச்சிக்கணும். அங்கே இருக்கிற கோசாலைக்கு அடிக்கடி போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க, நிச்சயமாக உண்டு. பொதுவாக இந்த கோயிலுக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, இவங்களுக்கு மாகாள அமாவாசைக்கு முன்னோர்கள் வழிபாடு செய்வது இவங்களை சிறப்பாக இருக்கும். இந்த ரிஷபராசிக்கு எத்தனையோ அம்சங்கள் இருக்கும். பொதுவாக முன்னோர்கள் வழிபாடு பண்ணுறது, ஆனால் குலதெய்வம் வகையாக முன்னோர்கள் அனுகிரகமும் தேவை. நம்ம முன்னோர்கள் வழிபாடு தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மாகாளபட்சம் சொல்லுவோம். அது பார்த்திங்கன்னா கன்னிராசியில் சூரியன் பயணிக்கும் காலகட்டத்தில் இப்போ மாகாள அமாவாசை அன்று முன்னோர்கள் திதி இது மாதிரிலாம் கொடுத்து வழிபாடு செய்யும்போது நிச்சயமாக ஒரு செல்வ செழிப்பு இருக்கும். இது வாழ்வியல் பரிகாரம். ஒரு சிலருக்கு நான் வாழ்வியல் பரிகாரமாக கொடுக்கணும்னா மாணவர்களுக்கு எழுதும் பொருள், படிப்பு சம்பந்தப்பட்ட உதவி செய்கிறதே பெரிய விஷயமா இருக்குங்க. புத்தகம் கொடுத்தல், ஏதோ இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி பண்ணுறது, இதெல்லாம் இருக்கும். அடுத்து மகாலட்சுமி வசியம் பண்ண. மகாலட்சுமி வசியம் எதுக்குன்னா ஃபஸ்ட்டுங்க 16 வகை செல்வம் அடைய இவங்க தேவை. தன, தானிய, தைரிய, சந்தான இந்த மாதிரி 8 வகை லக்ஷ்மிகள் உண்டு. இது இருந்தால் தான் ஒருத்தருக்கு குடும்பம் குடும்பமாக இருக்கும். இப்போ குடும்பத்தில் கணவன் மனைவி அந்யோன்யம் சந்தோஷமாக இருந்தால் தான் ஃபேமிலி இருக்கும். குழந்தை பாக்கியம் இருந்தால் தான் அது ஒரு குடும்பம் அப்படின்னு ஒரு இதாகும். பொருளாதார ரீதியாக வேணும். தொந்தரவுகள் வரும்போது தைரியமாக பேசணும். அப்போ லக்ஷ்மி கடாட்சம் இல்லைன்னா ஒன்றும் நடக்காது. பொதுவாக உங்களுக்கு லக்ஷ்மி நாராயணன் வழிபாடு மிகுந்த செல்வத்தை கொடுக்கும். லக்ஷ்மி நாராயணன் வழிபாடு உங்கள் ராசிக்கு வசியகிரகமாக இருக்கும். இதன் வழிபாடே மிக சிறந்தது. லக்ஷ்மி நாராயணன் வழிபாட்டு பாருங்களேன் ஒரு முறை. இதில் பார்த்தீங்கன்னா இதில் லக்ஷ்மி நரசிம்மராகவும் கும்பிடலாம். சார் கொஞ்சம் இதாக இருக்குது, எங்கள் லக்ஷ்மி நாராயணன் கிடைக்கல, இப்போ லக்ஷ்மி நரசிம்மர், லட்சுமி நாராயணன் இருக்குது. நரசிம்மர் கோயில் நிறைய பக்கம் இருக்கும். லக்ஷ்மி நரசிம்மர் இருந்தால் இன்னும் பெட்டராக இருக்கும். இந்த வழிபாடு பண்ணும்போது மகாலட்சுமி வசியம் உண்டு. இதை தாண்டி பொது பரிகாரம்னு இருக்குங்க. இது என்னென்னா, நம்ம பயன்படுத்தும் பொருளில் ஃபஸ்ட்டு வீட்டில் துளசி செடிகள் வளர்ப்பது ஒன்று, மஞ்சள், கல்லுப்பு, இதில் பட்டை, கிராம்பு, இந்த மாதிரி பொருட்கள்லாம் அடிக்கடி நம்ம வீட்டில் பயன்படுத்துறது. இப்போ கேஷ் பாக்ஸில் நான் எப்போ என்னன்னா, வெண்கடுகு, குங்குளியம், இதில் சாம்பிராணி போடுறது. கேஷ் பாக்ஸில் வைக்க வேண்டிய பொருட்கள் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இதெல்லாம் வச்சுக்கிட்டு கட்டிட்டு பயன்படுத்தி பாருங்கள். பனங்கற்கண்டு, கொஞ்சோண்டு பனங்கற்கண்டு, இது பயன்படுத்தும் போது மகாலட்சுமி வசியம் செய்தல்னு அர்த்தம். நான் வீடு துடைக்கும் போதே கல்லுப்பு பயன்படுத்த சொல்லுவோம். எதுக்குன்னா, கல்லுப்பு கிருமிநாசினி மட்டும் இல்லை, அது மகாலட்சுமியோட அம்சம்தான். இதை செய்தாலே வசியம் பெறும். அடுத்தது இறை சக்தி. கூப்பிட்ட குரலுக்கு, சார் எனக்கு ஒரு ஆபத்து, ஒன்று குலதெய்வம் வரணும், இல்லை நம்ம காப்பாற்றும் தெய்வம் வரணும். உங்களுக்குன்னு ஒரு தெய்வம் இருக்குங்க உங்கள் ராசிப்படி. அந்த தெய்வம் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரும். அந்த தெய்வத்தை பற்றி பேசுவோம். ரைட். இந்த தெய்வம் பார்த்திங்கன்னா பொதுவாகவே உங்கள் ராசிக்கு கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வர தெய்வம் காவல் தெய்வமாக இருக்குது. அது சனியோட அம்சமாக இருக்கும். அலங்காரங்கள் குறைவாக இருக்கலாம். இல்லை காவல் தெய்வத்தில் கோயிலில் இருக்கிற காவல் தெய்வமாக, குலதெய்வ கோயிலில் இருக்கிற காவல் தெய்வமாக இருக்கலாம். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா சப்த கன்னிகள் அந்த மாதிரிலாம் வரும். சப்த கன்னிகள் அவங்க காவல் தெய்வத்தில் வருவாங்க. இந்த மாதிரி ஒரு தெய்வத்தை பிடிச்சிக்காங்க, வழிபாடு பண்ண விநாயகர், அதான் கருப்பராயன், விருமன், இந்த மாதிரி உங்களுக்கு இந்த ஒரு தெய்வம். இது என்னென்னா உங்களுக்கு உதவ அந்த தெய்வம் காத்துட்ருக்கு. கூப்பிட்ட குரலுக்கு வந்து முன்னாடி நான் இருக்கேன் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு தடைகளை நிவர்த்தி பண்ணிடும். ஒரு எல்லா நேரத்திலும் நம்ம அவ்வளோ அறிவு சார்ந்து சிந்திச்சிட முடியாது. திடீர்னு ஒரு பதட்டத்தில் இருப்போம், ஃபேமிலி சுச்சுவேஷன் ஏதோ ஒன்று சிந்தனை, அந்த நேரத்தில் நம்ம காத்து தடுக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பணம் டிரான்சாக்ஷன் தப்பான நேரத்தில் தப்பான ஆட்கள் பணம் போகும்போது தடுத்துட்டு இருக்கும், போகாது. பேங்க் ஓடிபி தப்பாக அடிச்சிருவார், இது பிளாக் ஆயிரும். அப்புறம் பார்த்தா ஆஹா தப்பான ஆளுக்கு இதாக இருக்குமே. இது மாதிரி இறைவனாக பார்த்து தடுக்கிறது. நம்ம நினப்போம் என்னடா அது டிரான்சாக்ஷன் இதாயிருச்சுன்னு. இறைவன் தடுக்கிறது, இறைவன் கொடுக்கறது, அதை நம்ம தடுக்கிறதே அவங்க தான். இந்த அம்சம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது வழிபாடு பொதுவாக உங்களுக்கு இறை சக்தி அதிகரிக்க சனிக்கிழமை வழிபாடு பண்ண, நல்லெண்ணெய் சம்பந்தப்பட்ட தீபங்கள் தீபம் ஏற்றி நல்லெண்ணெய் வழிபாடுகள் பண்ண பண்ண நல்லெண்ணெய் வாங்கி தரது. பொதுவாக உங்கள் ராசிக்கு சிம்பிளாக வாழ்வியல் பரிகாரம் வெறுங்காலில் செருப்பு இல்லாமல் நடக்கிறது. அது அந்த புல்தரையில் செருப்பு இல்லாமல் நடப்பதே என்ன ஒன்றும் இல்லை, சனியை ஆக்டிவேட் பண்ணுறோம், 9ஆம் பாவம் தான் ஆக்டிவேட் பண்ணுறோம். அது நடந்து வர வர என்ன ஆகும்னா, நீங்கள் வெறுங்கால நடந்து வாருங்களேன், மைண்ட் ரீதியாக நிறைய சிந்தனைகள் வரும். அத்தனையுமே உங்களுக்கு ஃபேவராக இருக்கும். தொலைதூர பயணங்கள், குடும்ப ரீதியான முக்கிய முடிவுகள், எதிரிகளை தோற்கடித்தல், முக்கிய ஆப்பர்ச்சுனிட்டி கைவந்து சேர்தல், வெளிநாட்டு பயணங்கள், டாக்குமெண்டேஷன் டக்குன்னு சைன் ஆகுறது, இந்த மாதிரி பல பேர்த்துக்கு நடக்குது. அப்போ ஒரு மனிதன் இறை சக்தி, மகாலட்சுமி வசியம், இந்த மாதிரி நிறைய பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய விஷயம் இங்கே சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி, உங்கள் ஜாதக ரீதியாக இந்த மாதிரி இறை சக்திகள் யாருக்கு உங்கள் உபாசனை தெய்வம் என்ன, எந்த வழிபாட்டு முறை, எங்களுக்கு பணம் ரீதியாக ஈர்க்க என்ன வழிபாட்டு முறை, என்ன மாதிரி குறியீடுகள் பயன்படுத்தலாம், ஒரு சிலர் கடவுள் வழிபாடாக வரும், இதெல்லாம் பயன்படுத்தலாம், திருமண தடையை போக்குவது, இது மாதிரி விஷயங்கள் பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு கொடுங்க. பொதுவாக பெருமாள் சம்பந்தப்பட்ட அம்சங்கள் உங்களுக்கு மிகுந்த யோகத்தை கொடுக்கும். திருப்பதி சென்று வாருங்கள், வாழ்வில் திருப்பம் உண்டு. நிச்சயமாக வாழ்வில் வெற்றி பெற வாய்ப்புகளாக இருக்கும். உங்களுக்கு துளசி சம்பந்தப்பட்டதை அடிக்கடி பயன்படுத்திக்கங்க. துளசி மாலைகள் குடிக்கிறது, நரசிம்மர் வழிபாடு, லக்ஷ்மி நரசிம்மர் மிகுந்த யோகத்தை கொடுக்கும். அடுத்ததாக காவல் தெய்வ அனுகிரகம் எப்போவுமே காத்தருளும். இதை செஞ்சுக்கிட்டு உங்களுக்கு இது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தெரிஞ்சோ தெரியாமல் நீங்கள் பயன்படுத்திகிட்டு இருப்பீங்க. சரி, அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.